இதுக்கப்புறம் நம்ம ரெஸ்யூம் ரெடி பண்ணணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், first round, second round, third ரவுண்ட்னு எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஜாபில் உட்காரணும், அப்புறம் பெர்மனண்ட் ஆகணும். இவ்வளோ இருக்குது.
இப்போதானே எக்ஸாம் முடிஞ்சது, அதுக்குள்ளே எதுக்கு வேலையை பற்றி யோசிக்கிறேன்? கொஞ்ச நாள் ஜாலியாக தான் இருப்போமே. ஆ?
கொஞ்சம் அப்படி தள்ளி நில்ல.
ஏன்?
எவ்வளோ நேரம் தான் இப்படி பார்த்து பேசுறது? கழுத்து வலிக்குது.
சரி விடு.
1 year later. ஒரு நல்ல விஷயம், இந்தா ஸ்வீட் எடுத்துக்கோ. நீங்களும் எடுத்துக்கோங்க. என்ன இப்படி பார்க்குற? வேணாமா?
வேணாம். இந்த நாடகத்தில் இந்த ஸ்வீட்டுக்கு மட்டும் விடவே மாட்டேங்கிறோம். சரி, என்ன விஷயம்?
எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
எப்படி?
Online interview.
என் கூட தானே இருந்த?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருஷத்துல வேலை கிடைக்காதா?
ஒரு ரவுண்ட் சுற்றி வந்தது ஒரு வருஷமா உனக்கு? ஆ?
சரி, ஏன் இப்படி சந்தோஷமா இருக்க? சந்தோஷத்துல வாயடிச்சு போயிருக்கியா? அவ்வளோ சந்தோஷமா எனக்கு வேலை கிடைச்சதுல?
அப்படிலாம் இல்லை, என் ஃப்ரெண்டாக இருந்துட்டு உருப்படணும்லாம் யோசிச்சிருக்கியே, அதனால என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கான நான் செய்ய வேண்டிய கடமையை வந்து சரியாக செய்யலன்னு ஒரு வருத்தம்.
ரொம்ப நல்ல மனசு உனக்கு. 6 months later.
6 மாசமா வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், யாருமே வேலையே தரவே மாட்டேங்கிறாங்க. எல்லா இடத்துலையும் ஒரு வருஷம் என்னம்மா பண்ணிட்டு இருந்த, ஒரு வருஷம் என்னம்மா பண்ணிட்டு இருந்தேனே கேட்குறாங்க. ஒரு வருஷம் சும்மா இருந்தேன்னா சொல்ல முடியும் என்னால்? ஐயோ, எங்கள் அப்பா வேற இரும்ப ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேல் இந்த குடும்பத்தை நான் தான் வேற நடத்தணும். என்ன பண்ண போறேனோ தெரியலையே. காட் ப்ளீஸ் காட், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் காட். 50,000 ரூபா 60,000 ரூபா சம்பளம் இருந்தால் கூட பரவாயில்ல காட், ப்ளீஸ் காட், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் காட்.
ரொம்ப சீக்கிரமாக என்னை தேடி வந்துட்டேன் my child.
God, ஏதாவது சொன்னீங்களா?
சரி, இந்த சீன்ல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிற?
நமக்கு ஏதாவது தேவைன்னு இருக்கும்போது கடைசியில் கடவுள்கிட்ட தான் போய் இருக்கணும்.
சரி, ஓகே. இப்போ உனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கா, அவளுக்கு நோட்ஸோ இல்லை பணமோ ஏதாச்சும் ஒரு தேவை இருக்குது அப்படின்னும் போது அவள் உன்கிட்ட வந்து கேட்குறா. அப்போ நீ ஹெல்ப் பண்ணுற. ஆனால் அதே ஃப்ரெண்ட் சந்தோஷமாக இருக்கும்போது, ஹாப்பியாக இருக்கும்போது, எங்கேயாச்சும் வெளியில் போகும்போது உன்னை கூப்பிடலை அப்படின்னா உனக்கு எப்படி இருக்கும்? எமோஷனாக ரொம்ப அட்டாக் ஆகுவல. அதே மாதிரி தான் ஆக்சுவலி இந்த எமோஷன் அப்படின்ற ஃபீலிங்ஸை கொடுத்ததே காட் தான். அப்போ அவருக்கு அந்த எமோஷன் இருக்காதா? அவர் என்ன நினைப்பாரு?
வெறும் தேவைக்காக மட்டும் என்கிட்ட வர மாதிரி அப்படி தானே அவரும் ஃபீல் பண்ணுவார்.
கரெக்ட். அவர் என்ன நினைப்பாருன்னா, என்ன ஏதாச்சும் ஒரு தேவைன்னா மட்டும்தான் இவன் நம்மக்கிட்ட வரான் அப்படின்னு நினைப்பாரு. ஆக்சுவலி காட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யார் என் மேலே அன்பாக இருக்காங்களோ அவங்க மேலே நானும் அன்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏதாவது ஒரு தேவை அப்படின்னு மட்டும் நம்ம காட் கிட்ட போகாமல், டெய்லி இவ்வளோ நாள் காட் நம்மளை நடத்தி வந்ததுக்காக ஒரு தேங்க்ஃபுல் ஹார்ட்டோட நம்ம காட் கிட்ட இருக்கணும். லைக் எப்படி நம்ம பேரண்ட்ஸ் கூட இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணுறோமோ அதே மாதிரி காட் கூடயும் ட்ராவல் பண்ணணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி எல்லா சீக்ரெட்ஸும் சொல்கிறோமோ அதே மாதிரி காட் கிட்டேயும் எல்லா சீக்ரெட்ஸும் சொல்லணும். இப்படி சொல்லும் போது, காட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது, அவர் மேலே நம்ம அன்பாக இருக்கும்போது அவரும் நம்ம மேலே அன்பாக இருப்பார். நம்மளோட ப்ரேயரையும் கண்டிப்பாக கேட்பார். ஓகேவா?
Okay, thank you.
Thank you.